இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 6:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். சூழ்நிலை எதுவென்றால், காரணமில்லாமல் என்னை அநேகர் பகைத்தார்கள், எனக்கு அநேகர் துரோகம் பண்ணினார்கள், என்னோடு கூட இருந்து கொண்டே எனக்கு ரெண்டகம் பண்ணினார்கள். உமது சத்தியத்தை அறிந்திருந்தும் உம்முடைய சத்தியத்துக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள், பாவம் செய்தார்கள். நியாயத்திற்காக நின்ற என்னை உக்கிர பகையாக பகைத்தார்கள், என்னை ஏளனம் பண்ணினார்கள், என்னை அவமானப்படுத்தினார்கள், என்னை நிந்தித்தார்கள். என் கூடவே இருந்து கொண்டே என் மீது சொல்லரிகளையும் கல்லரிகளையும் எறிந்தார்கள். எனவே என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போனார்கள். அவர்கள் சடுதிலே வெட்கப்பட்டார்கள். ஏனென்றால் கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீ காரணமில்லாமல் பகைக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். சிலர் உன்னை அவமானப்படுத்தி இருக்கலாம், பலர் உன்னை நிந்தித்திருக்கலாம். ஒருவேளை உன்னோடு கூட நன்றாய் பழகினவர்கள் உனக்கு துரோகம் பண்ணி இருக்கலாம். சத்தியத்தை உன் மூலமாய் கேட்டவர்கள் உனக்கு விரோதமாய் அல்லது சத்தியத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற ஒரு நபராக காணப்படலாம். நீ நியாயமாய் வாழுகின்றேன் என்று எண்ணுகின்ற பொழுது அதற்கு மாறான காரியங்களை உன் மீது அவர்கள் சொல்லலாம், ஏளனம் செய்யலாம். அது மாத்திரமல்ல, உன்னை அவமானப்படுத்தி நிந்திக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீ கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார். கர்த்தர் உன் பகைஞர்களுக்கு வெட்கப்படும்படியான காரியங்களை செய்வார். விசுவாச வாழ்க்கையிலே ஐயோ நான் இவ்வளவாய் நிந்திக்கப்படுகிறேனே, அவமானப்படுத்தப்படுகிறேனே என்று நீ கலங்கி நிற்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். அவர் உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். உன் பாத்திரம் நிரம்பி வழிகின்ற ஒரு அனுபவத்தை நீ இன்றைக்கு காண்பாய் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே சோர்ந்து போனாயோ, கலங்கி நிற்கிறாயோ, ஐயோ என் மீது காரணம் இல்லாமல் குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கிறார்களே என்று பயப்படுகிறாயோ, உன்னை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவர்கள் வெட்கப்பட்டு மிகவும் கலங்கி போவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு சொல்லுகிறார். நீ ஆண்டவரே நோக்கி பார், நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நோக்கி பார். ஆண்டவர் உன் விண்ணப்பத்தை கேட்க ஆவல் உள்ளவராக இருக்கிறார். உனக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். உன்னை பலுகவும் பெருகவும் ஆசீர்வதிக்கவும் போதுமானவராக இருக்கிறார். விசுவாசத்தினாலே கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். உங்கள் சத்துருக்கள் கலங்கி போய் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாகவே உங்களை வெட்கப்படுத்தின இடத்திலே கர்த்தர் உங்களை மேன்மையாக உயர்த்துவார். அவர்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.